சரவணன் பழசெல்லாம் நினச்சி நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்பதான் கதிர் வந்து, இங்கே பாருனே, நம்ம எப்பயுமே பழசை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. நடந்தது நடந்து போச்சு, இனிமே நடக்க போகிறத தான் பார்க்கணும். புதுசு நம்ம லைஃப்பை எப்படி சரியான பாதையில் கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு சரியான பாதையில் நம்ம தான் கொண்டு போகணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாங்க. நீங்களும் இப்படி தான் நடந்து முடிஞ்சதை பற்றி யோசிக்காம நடக்க போகிறத பற்றி யாரெல்லாம் திங்க் பண்ணுவீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இங்க செந்தில் உடனே, அண்ணே இப்படி எல்லாம் இருந்தா வேலைக்காகாது, வானே நம்ம எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சரவணனை கூட்டிட்டு எப்பயும் போல அந்த ஆலமரத்துக்கு அடியில போய் உக்காந்துருக்காங்க. அப்போதுக்கு சரக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னைக்கு ஒரு நாள் தானே, அப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு இங்க சரவணனும் குடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குடிச்சதுக்கு அப்புறம் லவ் பண்ணதை பத்தி இங்க சரவணன் சொல்றாங்க. டேய், நான் லவ் பண்ணவ தங்கம் தங்கம், அவ எப்படிப்பட்டவ தெரியுமா, எனக்காகவே கடவுள் செதுக்குனவ. நான் கொஞ்சம் மனசு வாடுனாலும் மூஞ்சில தெரியும், அதை என்னாச்சுன்னு அவ்வளோ தூரம் கேட்பா. என்னோட சுத்தாத இடம் இல்லை, அப்படி நான் உருகி உருகி லவ் பண்ணேன், என்னால் அவளை மறக்கவே முடியலை. இருந்தாலும் அப்பா பேச்சுக்கு நம்ம மறுவார்த்தை சொல்லக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக தான் அவளை நான் வேண்டான்னு விட்டுட்டேன். அவளும் வேற இடத்துல கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு அவளை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அண்ணே இப்ப விடுனே, உன் லைஃப்ல என்ன நீ நினைச்சா போய் அவங்கள கல்யாணம் பண்ணிக்க முடியுமா, அதான் அவங்க ஏற்கனவே கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இங்க செந்தில் இருந்துட்டு, சரி விடுடா, அதை எதுக்கு, இனிமே நடக்க போறத ஃப்ரெஷ்ஷான லைஃப் அண்ணே வாழ போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பொண்ணு தண்ணி தூக்க வராங்க அந்த இடத்துக்கு. அப்போதுக்கு சரவணன், செந்தில், கதிர் 3 பேரும் சரக்கடிச்சுக்கிட்டு இருந்ததை பார்த்ததும் பக்கத்துல வராங்க. சரவணா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்க சரவணன் திரும்பி பாக்குறாங்க. தான் லவ் பண்ண பொண்ணு வந்து நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகி போய் அது வந்து அது வந்துன்னு சொல்லி பேச வராரு. அவங்கனால இன்னொருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆன இவங்க கிட்ட நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு சரவணன் அமைதியா இருக்காங்க. அப்போதுக்கு அந்த பொண்ணு சொல்றாங்க, என் லைஃப்ல என்னென்னமோ நடந்து போச்சு, நானும் உன்ன மாதிரி வேறொருத்தவங்களை கல்யாணம் பண்ணிட்டு கேவலப்பட்டு போய் நிக்கிறேன், இன்னைக்கு அவன் என்னை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட சரவணன், என்னாச்சு உன் லைஃப்ல அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னதுமேட்டு, அதெல்லாம் சொன்னா உனக்கு எங்க புரிய போகுது, அப்படிலாம் உனக்கு புரிஞ்சிருந்துச்சுன்னா நீ உங்க அப்பா பேச்சு கேட்காம என்னவே கல்யாணம் பண்ணிருப்ப, நான் என் லைஃப்ல நடந்ததை உன்கிட்ட சொல்லி மட்டும் என் லைஃப் சரியாற போகுதா என்ன அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறமா இங்க செந்திலுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அந்த பொண்ணு பேசுறத. அப்ப உடனே செந்தில் சொல்றாரு, ஏனே மீனாவை நான் கல்யாணம் பண்ணாமையா விட்டுட்டேன், அப்பா என்ன எங்களை வீட்டுக்குள்ள சேர்க்காமையா விட்டுட்டாரு, அதை விடுங்க, நம்ம கதிரும் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணான், அவனையும் வீட்டுக்குள்ள சேர்க்காம போயிட்டாரா, அப்பா அப்படிதானே திட்டுவாரு, கடைசியில நம்ம பையங்களோட வாழ்க்கை வீணாயிடக்கூடாதேங்கிறதுக்காக எல்லாத்தையும் சரி பண்ணுவாருனே அப்படின்னு சொல்றாங்க. அண்ணே வேணும்னா இவங்களையே நீ கல்யாணம் பண்ணிக்கவே மறுபடியும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லடா அப்பா என்ன சொல்லுவாரு, அப்ப இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணறதுக்காக தான் தங்கமயில நீ விரட்டி விட்டையான்னு அப்பாவே கேட்பாரு என்னைய அப்படின்னதும், இங்க பாருனே ஒன்னு மட்டும் சொல்றேன், ஊருக்காக அந்த ஊர்ல 4 பேரு 4 விதமா பேசுவாங்கல்ல, அந்த ஒருத்தங்களுக்காக நீ உன்னோட லைஃப வாழாத, உன் லைஃப் எவன் என்ன பேசினா என்ன, அதை காதுலயே வாங்கக்கூடாது. நம்ம வாழ்க்கை நம்ம கையில, வாழ்க்கை ஒரு தடவை தான் வாழ போறோம். அது நிம்மதியா சந்தோஷமா உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போ. சொல்றவன் எவனும் வந்து வாழ போறது கிடையாது. சொல்லுவான், ஆனா நம்ம கிட்ட இங்க ஒண்ணு சொல்லுவான். அவன் நல்லா நிம்மதியா தானே இருக்கிறான். அடுத்தவன் பேச்சு கேட்கிறவன் தெருவுல தான் நிக்கணும். நீயும் நானும் ரொம்ப நல்லபடியா யோசிச்சு முடிவெடுக்கலாம். போய் அப்பா கிட்ட கேட்டு பார்க்கலாம், அவர் என்ன சொல்றாரோ அதைப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. கதிர் இருந்துகிட்டு, என்னத்தனை போய் அவர்கிட்ட கேக்குறீங்க, அவர் அதெல்லாம் ஒன்னும் சொல்ல மாட்டாரு. நம்ம செலக்ட் பண்ண பொண்ணு தான் சரியில்லை, நம்ம பையன் செலக்ட் பண்ண பொண்ணாச்சும் சரியா இருக்கும் அப்படின்னு விட்டுருவாரு. நீ தான் கேட்டிய காலையில எதுக்கு அண்ணன் வாழ்க்கையை கெடுத்துட்டீங்கன்னு. அதனால குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும் இல்லையா, அப்பா குறுகி நிக்கிறத நம்மளால பார்க்க முடியாது. அதான் நேரா போவோம், அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் மேட்ரை சொல்லுவோம். அவங்க எப்பயும் அண்ணனுக்கு முட்டுக்கட்டையா நிக்க மாட்டாங்க, சரின்னு சொல்லிடுவாங்க. வேணும்னா பாரு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் எந்திரிச்சு நடந்து போறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல தள்ளாடி தள்ளாடி நடந்து வந்துகிட்டு இருக்காங்க. என்ன அப்பாவுக்கு நம்ம தள்ளாடுறதெல்லாம் பிடிக்காது, நம்ம நார்மலா நடந்து கொஞ்சம் மெதுவாவே போலாம் அப்படின்னு மெதுவா போறாங்க. வீட்டுக்குள்ள போனதுமேன்ட்டு அப்பா அப்பா இங்க வெளியே வாங்க அப்படின்னு செந்தில் கூப்பிடுறாங்க. என்னடா என்னாச்சு? இங்க பாருங்கப்பா, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தீங்க அண்ணனுக்கு. இனிமே நாங்க 3 பேரும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்க முடிவை கேட்டு உங்களோட முடிவை சொல்லுங்க. ஆனா நீங்க என்ன பண்ணினாலும் எங்களோட முடிவுல இருந்து நாங்க மாற மாட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி இருந்துகிட்டு, டேய் அப்படி என்னடா முடிவு? அப்ப நீங்க முடிவை எடுத்துக்கிட்டு தான் வந்து உங்க அப்பா கிட்டயே பேசுறீங்களா அப்படின்னதுமேட்டு, டேய் நீங்க எடுத்த முடிவுக்கெல்லாம் எங்கனால சரிப்பட்டு வர முடியாது. அது எங்களுக்கு சரின்னு பட்டா மட்டும்தான் நாங்க அதை ஓகேன்னு ஒத்துக்குவோம் அப்படின்னு சொல்லவும் கதிர் திடீர்னு, இங்க பாருமா, நீங்க அதான் சரியான முடிவை எடுத்து அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களே, அது எப்படி இருக்கு? இனிமே நாச்சும் அண்ணனோட முடிவுல விடுங்கம்மா. இன்னைக்கு தான் பார்த்தோம் அண்ணன் லவ் பண்ண பொண்ணு, அந்த பொண்ணு மறுபடியும் புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்ட காலத்துல புருஷன் நீ வேணவே வேணான்னு டிவோர்ஸ் கொடுத்து தாலியையும் புடுங்கிட்டு போயிட்டாராம். அந்த பொண்ணையும் அண்ணனையும் கடவுள் சேர்க்கணும்னு நினைச்சுதான் அண்ணனோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு திருப்பத்தை கொண்டு வந்திருக்காரு. அந்த பொண்ணோட வாழ்க்கையையும் அப்படி பண்ணியிருக்காரு. 2 பேருக்கும் மட்டும்தான் சரியான பொருத்தம் இருக்குமா, அதான் இப்படி பண்ணியிருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? அண்ணனை அடுத்த கல்யாணத்துக்கு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, டேய் ஏண்டா இப்படி பண்ற, ஊரு உலகம் என்ன பேசும், இப்பதான் அந்த பொண்ணை அனுப்பி விட்டாங்க, அடுத்து இன்னொரு கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க, அப்ப இவங்க வேணுமுனே தான் அந்த பொண்ணை விரட்டி விட்டுருக்காங்கன்னு நம்மள 4 பேரு நம் தப்பா பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லவும், அம்மா 4 பேரு தப்பா பேசுவாங்கங்கிறதுக்காக அண்ணன் கடைசி காலம் வரைக்கும் இப்படி வெட்டியாவே இருக்கணுமா? வெட்டியாவே இருந்தா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்தா இவன்கிட்ட குறை இருந்திருக்கு, அதனால அந்த குறைய மறைக்கிறதுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணா குறை தெரிஞ்சு அந்த பொண்ணும் ஓடி போச்சுன்னு சொல்லுவாங்க. ஒரு வாயை இப்ப மட்டும் இல்லை, நம்ம எப்பயுமே அடக்கவே முடியாது. அதனால நமக்கு பிடிச்ச வாழ்க்கையை தான் நம்ம வாழ முடியும். மற்றவங்களுக்காக அண்ணனோட வாழ்க்கையை கெடுத்துறாதமா. நீங்க சரின்னு மட்டும் சொன்னீங்கன்னா போதும், அந்த பொண்ணையும் இந்த அண்ணனையும் சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறமா பாண்டியன் இருந்துட்டு கொஞ்சம் யோசிக்கலாம்டா, யோசிச்சதுக்கு அப்புறம் எதுவாக இருந்தாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடுறாங்க. பாண்டியன் இருந்துட்டு கோமதியை கூப்பிட்டு, இங்கே பாரு கோமதி, நம்ம சரவணனோட ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் நம்ம சாமியார்கிட்ட காட்டலாம், அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடியே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கங்க, எனக்கும் அதுதான் சரின்னு பட்டுச்சு அப்படின்னு கோமதி சொல்லவும், அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் வீட்டை எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிட்டு இங்கே கோமதி சீக்கிரமாக கிளம்பி வெளியே போகிறாங்க. அப்போ உடனேன்ட்டு இங்கே செந்திலும் சரவணன் எல்லாருமே யோசிக்கிறாங்க, டேய் அண்ணனோட வாழ்க்கையில முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு தான் அப்பாவும் அம்மாவும் நோட்டை தூக்கிட்டு போறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லவும், இங்க கதிர் இருந்துகிட்டு எப்படியோ அண்ணனோட வாழ்க்கையில சரியான திருப்பம் வந்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கோமதியும் சரவணன் இங்க பாண்டியன் 3 பேரையுமே அங்க போனதுமேன்ட்டு நோட்டை விரிச்சு வச்சு சாமியார்கிட்ட கேட்குறாங்க, சாமி என் பையனோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அவர் உங்க பையனோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆனா இவரோட வாழ்க்கையில ரொம்பவே பாடாப்பட்டு கஷ்டப்பட்டு நஞ்சு வெந்து போய் கிடக்குறாரு. இப்படிப்பட்டவருக்கு ஃப்ரெஷ்ஷான வாழ்க்கை இனிமே அமைய போகுது, இவரோட வாழ்க்கை இனிமே தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சாமி சொல்றீங்க? ஆமாப்பா, அந்த பொண்ணு போன நிமிஷமேன்ட்டு அடுத்தே இவரோட வாழ்க்கையில இன்னொரு பொண்ணு வரும், அந்த பொண்ணு வந்தா மட்டும்தான் இவரோட வாழ்க்கையே வெளிச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் கோமதிக்கு புரியுது, அப்ப கதிர் சொன்ன பொண்ணாதான் இருக்குமோ அப்படின்னு. இல்லைங்க சாமி, இவங்க ரெண்டு, அந்த பொண்ணும் ஏற்கனவே கல்யாணம் ஆன பொண்ணு, என் பையனும் கல்யாணம் ஆனவன், அதான் டவுட்டாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, கடவுள் அப்பயே உங்கள் பையனுக்கும் அந்த பொண்ணுக்கும் முடிச்சு போட்டுட்டாரு, ஆனால் நீங்கள் தான் அதை சரியாக பார்க்கவே இல்லை. அதுதான் இப்போ வேற இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்து 2 பேருமேன்ட்டு வாழா வெட்டியாக வந்து நிற்கிறாங்க. இப்போ 2 பேரையுமே தான் கல்யாணம் பண்ணணும் சரியா? கடவுள் தப்பு தப்பாக என்றைக்குமே முடிச்சு போட மாட்டார், அதுதான் அந்த முடிச்சு அவிழ்த்து விட்டுட்டு சரியான முடிச்சுக்கு இங்கே நேராக வராரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே பாண்டியனும் சரின்னு சொல்லி சந்தோஷத்தில் அந்த ஜாதக நோட்டை வாங்கிக்கிட்டு வராங்க. பழனிவேலுக்கு மனசே இல்லை, 2 நாளா ஒரு வாரமா அந்த கடையை திறக்காம இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு நம்ம அக்கா கிட்டையும் மாமா கிட்டையும் போய் பேசணும் அப்படிங்கிறதுக்காக பழனிவேல் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இங்க சுகன்யா இருந்துகிட்டு, யோ என்னையா வியாபாரத்தை ஒழுங்கா பார்க்காம அப்படி தின்னு முழுங்கிக்கிட்டு கிடக்குற என்ன அப்படின்னதும், உனக்கு தெரியாதா, இன்னும் அக்காவும் மாமாவும் கடையே திறக்கல, அதான் மனசு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. யோ உன் கூட பிறந்தவ உன்னை விளக்க மாத்த எடுத்து அடிச்சா கூட உன் மூஞ்சில காரியே துப்புனாலும் உனக்கு அறிவே வராதாயா? அவங்களே நீ வேண்டான்னு தூக்கி எறிஞ்சு போயிட்டாங்க, அவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் போய் ஒட்டி ஒராசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னதும், இல்ல அங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை போல, அதனாலதான் மாமா கடையை திறக்காம இருக்காக. எப்பயுமே எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து மாமா ஒரு நாள் கூட அந்த கடையை திறந்ததே கிடையாது, திறக்காம இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லவும், அப்போ நீ கடை போடலை, இப்போ நீ பெரிய கடையாக போட்டுட்ட, எதுக்கு சின்ன கடையை கொண்டு போய் அவங்க கிட்ட காட்டிக்கணும்னு அவரேன்னு கடையை இழுத்து மூடிட்டு வீட்டில் இருக்காக, உனக்கு என்னையா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கேட்டே ஆவேன் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கோமதியும் பாண்டியன் அந்த பக்கமாக இருந்து வராங்க. அதை பார்த்த பழனிவேலு ரொம்ப சந்தோஷப்பட்டு போய் கொஞ்ச நேரம் அங்கனையே நிற்கிறாங்க. நின்னதும் பாண்டியன் வந்ததுக்கப்புறம், மாமா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்டதும் உங்கள் கோமதி இருந்துக்கிட்டு, நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லாட்டி உனக்கு என்ன, உன் வேலை என்னமோ மட்டும் பாருடா, எங்கள் குடும்பத்தில் தலையிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எங்கள் குடும்பத்தை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும், அதை விட்டுட்டு நீ எல்லாம் வந்து எங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் ஒன்றும் கிடையாது, உன் வேலையை பார்த்துக்கிட்டு வேலையை பார்த்துட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அது வந்து அப்படி இருந்தாலும் ஏங்கா கடையவே திறக்கலை மாமா, ஏன் மாமா கடையை திறக்கலை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அடே அது எங்கள் கடை, நாங்கள் எப்போ திறக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ திறப்போம், இல்லை கடையே திறக்காம கூட இருப்போம், அதை எதுக்கு நீ எல்லாம் கேட்குற, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு வேலையை பார்த்துட்டு போ, சும்மா எதுக்கெடுத்தாலும் வந்து எங்கள் பிரச்சனையில தலையிடாத, எங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கும், அதில் எதுக்கு நீ மூக்க நுழைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், கா மனசு கேட்கலக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கோமதி எதுத்தல்ல பேசி முடிச்சதுக்கு அப்புறம் முன்னாடி பழனிவேல் போறதை பார்த்து பின்னாடி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் தம்பி என்னை விட்டு இருக்க மாட்டான், இப்போ என் தம்பியும் பிரிஞ்சு போயிட்டான், என் பிள்ளையோட வாழ்க்கையும் இப்படி போயிடுச்சு, நமக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு கோமதி, உன் தம்பிகிட்ட உன்னைய நான் எப்பயுமே பேச வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், நீ தாராளமாக பேசலாம், ஏன் அவன்கிட்ட பேச மாட்டேங்கிற, கொஞ்ச நாச்சும் அவனை உன் சப்போர்ட்டுக்கு கொண்டுட்டு வா, கொண்டுட்டு வந்து அவன்கிட்ட பேச ஆரம்பி, அதை விட்டுட்டு தேவையில்லாம அவன்கிட்ட பேசாம நீயே உன்னை வருத்திக்கிட்டு இருக்காத, உங்க தம்பி ஏதோ ஒரு கிறுக்குத்தனமா பண்ணிட்டான், இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லவும், ஏங்க அது எனக்கும் தெரியுங்க, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னு அவனும் அவன் பொண்டாட்டியும் ஆசைப்படுறாங்க, நம்மனால அந்த வாழ்க்கை கெட்டுச்சுன்னு ஆயிடக்கூடாது இல்லையா, நம்ம பிள்ளைங்க இன்னைக்கு நம்மளை பார்த்து என்ன சொல்றாங்க, உங்களால தான் அண்ணன் வாழ்க்கை கெட்டுச்சுன்னு சொல்லும்போது என் நெஞ்சில் அப்படியே ஈட்டியை இறக்குன மாதிரி இருக்குங்க. அதான் என்னால் என் தம்பி வாழ்க்கையும் கிடக்கூடாது, அவனை எனக்கு பிடிச்சாலும் அவனை பிடிக்கிற மாதிரி காட்டிக்கிட்டேன்னா அவன் நாளைக்கே நம்ம வீட்டுக்கு வந்துடுவான், அதை பார்த்து பொண்டாட்டி கோவப்படுவா, இதெல்லாம் தேவையா, நம்மனால யாரோட வாழ்க்கையும் வீணாகக்கூடாது, அரசிக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் கல்யாணத்தை பண்ணிட்டோன்னா இதுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் பாண்டியனும் அதை புரிஞ்சுக்கிட்டு, சரி கோமதி, இனிமே நம்ம பிள்ளையோட கல்யாண விஷயத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக இருக்காங்க.